மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய
சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார்.
இன்று
சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார்.
ஆ சொல்லுங்க சார்.
சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் அமைதியா.
இன்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் சேது செல்வம் அவர்கள் தலைமையிலே தஞ்சாவூரில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே ஒரு முக்கியமான தீர்மானத்தை நாங்கள் இன்று நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானம் என்னவென்று சொன்னால், இன்றைய ஆட்சி ஆட்சி கட்டிலே ஏறி கிட்டத்தட்ட நாலாவது நாற்பது மாதங்களுக்கு நெருங்கி வருகிறது. நாலாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கிறது. நிறைவாக சொன்னால் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம்தான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொன்ன வாக்குறுதிகளில் எங்களை பொறுத்தமட்டில், ஆசிரியர்கள் அரசுகளை பொறுத்தமட்டில், ஆசிரியர்களுக்கும் அரசுகளுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளில் இன்றைய அரசு ஒரு ஒற்றை தீர்மானத்தை கூட வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத ஒரு அவல நிலையைத்தான் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் அரசூழியர்களும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா கொடுத்த உரிமையை உயர்கல்வி தகுதிக்கு ஊக்க ஊதியம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை அப்படியே நிலைநிறுத்துவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் பேரறிஞர் அண்ணா கொடுத்த உரிமையை பறிமுதல் செய்தார்கள். கலைஞர் கொடுத்த உரிமை, ஈட்டிய முடிப்பை ஒப்படைத்து ஊதியம் பெறக்கூடிய உரிமை கலைஞர் கொடுத்தது. அதை இன்றைய ஆட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை மீண்டும் கொடுப்போம் என்று சொன்னவர்கள் அந்த உரிமையும் பறிமுதல் செய்து விட்டார்கள்.
ஐயா, இப்போ இந்த கோரிக்கையை மட்டும் சொல்லுங்க ஐயா. இந்த இப்போ இப்போ இந்த செயற்குழுல என்ன தீர்மானம், என்ன கோரிக்கை?
ஆ இந்த தீர்மானம் எந்த எந்த சொன்ன வாக்குறுதிகள் அவர்கள் ஒன்று கூட நிறைவேற்றலை. பழைய ஓய்வூதிய திட்டம் அதை நிறைவேற்றலை. ஊக்க ஊதியம் உயர்வு கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதை நிறைவேற்றலை. அதே போல் பள்ளி வேலை நாட்களை இரநூ இதுவரைக்கும் காலங்காலமாக இரநூறு நாட்களாக இருந்த பள்ளி வேலை நாட்களை இருநூத்தி இருபதாக இவர்கள் உயர்த்தி விட்டார்கள்.
அனைத்து சனிக்கிழமையும் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சனிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமைகளும் விடுமுறை. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளிகளுக்கு ஆசிரியர்களுக்கு சனிக்கிழமை விடுமுறை என்பதை பறிமுதல் செய்து விட்டார்கள். ஆகவே ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கற்பித்தல் பணியை தவிர மீதி இருக்கக்கூடிய ஏராளமான பணிகளை செய்வதற்குத்தான் இந்த அரசு ஆசிரியர்களை பயன்படுத்துகிறதை ஒழிய கற்பித்தல் பணியை செய்ய அனுமதிக்கவில்லை. இவர்கள் அறிவிக்கக்கூடிய பதினான்கு நலத்திட்டங்கள், அந்த நலத்திட்டங்களை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு யாரு பொறுப்பு என்றால் ஆசிரியர்கள் பொறுப்பு என்று ஆளுநர் ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் போதிக்க காலமே இல்லை. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி மோசமான நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது. பள்ளி கல்வி ஒரு நாசமான சூழ்நிலையை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் போர்க்கால அடிப்படையிலே தமிழக அரசு தலையிட்டு நிறுத்த வேண்டும். இவைகளையெல்லாம் சரி செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளெல்லாம் ஒரு பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை நாங்கள் திரட்டி ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்கள்லையும் ஒரு எழுச்சிகரமான கண்டன ஆர்ப்பாட்டம், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பது, அடுத்து ஆட்சிக்கு வந்து நாற்பது ஆண்டு நாற்பது மாதங்கள் ஆகியும் எங்களுடைய கோரிக்கைகளை ஏறெடுத்து பார்க்கவில்லை என்பதை கண்டித்தும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஆகஸ்ட் இருபதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலையும் மாலையில் ஐந்து மணிக்கு நாங்கள் நடத்துகிறோம். இந்த முடிவை இன்று கூடிய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில செயற்குழு இந்த முடிவை எடுத்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ மாயவன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்.